வாசி இந்த காலகட்டத்தில் குழந்தை இல்லாத காரணம். அதே நேரத்தில் இது ஆணு மட்டும் செய்யல, சில பெண்களும் அந்த மாதிரி போயிடுறாங்க. அதனால அவங்களுக்கு இங்க விந்துக்கு உரப்பா இருக்கும், சுரோனிதம் உரப்பு இல்லை. இங்க சுரோனிதம் உரப்பா இருக்கும், அங்க விந்து உரப்பு இல்லை. ரெண்டு பொருள் ஒன்னானா தானே சேரும், வேற வேற வந்தா போயிடுது. இந்த மாதிரி குழந்தை இல்லாத போகும் மக்கள் பசங்க வாலிப வயசுல இருக்கும்போது தன்னுடைய ஆண்மையை கட்டுப்படுத்தி வாழுங்க. இல்லறத்தை துவங்கின உடனே அதை உபயோகப்படுத்துங்க, சிறப்பாக வாழ்வீங்க. அதை விட்டு போட்டு கண்ட இடத்துல போய் நாய் மேயிற மாதிரி மேய்ஞ்சிட்டு வந்தீங்கன்னா உனக்கு வாரிசு இல்லாமல் போயிடும் இல்லையா? வாரிசு இல்லைன்னா உன்னை ஆம்பளைன்னு யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அதனால ஆம்பளைன்னு ஒத்துக்கணும்னா நீ பாதுகாப்பாக இருக்க கற்றுக்கோ. சொல்லுமா. ஏன் சாமி அப்படி எப்படி சாமி
சுவா-
சூப்பர் சாமி.
இதான் ஒன்னா சொல்லி கிடக்குறேன் சாமி, இப்படி போட்டு கொள்றாங்களே, யாருன்னா எனக்கு சப்போர்ட் பண்றீங்களா?
நாங்க இருக்கோம் சாமி.
நான் பண்றேன்
அதுக்கு
சொல்லுமா.
சுவாமி. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வந்து பெண் பார்க்கிற படலம்னு ஒண்ணு நடக்கும்.
என்ன
பெண்கள் பெண் பார்க்கும் படலம்னு ஒண்ணு நடக்கும்.
பெண்ணு?
பெண் பார்க்கறதுக்குன்னு போவாங்க, கரெக்டா?
ஆ ஆ
பெண் பார்க்க போவாங்க. அங்க அஹ், ஒரு குடும்பமா போவாங்க. பெண் வீட்டுல பெண்ணை பார்ப்பாங்க.
சரி, பார்த்துட்டு நல்லா இல்லைன்ட்டு வந்துடுவாங்க.
இல்ல இல்ல நல்லா இருக்கு, அது அது அடுத்தது.
ஆ
சோ பாப்பாங்க, பெண் கையால வந்து காஃபி போட்டு தர சொல்லி கேட்பாங்க.
சரி சரி,
அங்க அதெல்லாம் பண்ணுவாங்க. சோ இந்த காலத்துல பாத்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து ஃபாஸ்டா ஆயிட்டு இருக்கு. வாட்ஸ்அப்ல அனுப்புறாங்க, ஃபேஸ்புக்ல பண்ணிக்கிறாங்க, ஜூம்ல மீட் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
சோ இது ரெண்டையும் இந்த வித்தியாசத்தை வந்து நம்ம வந்து ஒரு விஞ்ஞான வளர்ச்சின்னு பார்க்கணுமா, இல்ல ஒரு கலாச்சாரம் மாற்றம்னு பார்க்கணுமா?
முட்டாள்தானம்னு பார்க்கணுமா? முட்டாள்தானம், வடிகட்டின முட்டாள்தானம், அடி முட்டாள்தானம்னு பார்க்கணும்.
சீரழிவு.
வாட்ஸ்அப்பில் அனுப்புறது, வாட்ஸ்அப்பில் அனுப்புறது, அவன் யாருன்னு தெரியாது, அவன் குடும்பம் யாருன்னு தெரியாது, போகிறது கட்டி போகிறது, அப்புறம் நாலு வயலில் அவன் கொலை பண்ணிட்டு போட்டு போகிறது, இதுதான் நடக்கும். இது விஞ்ஞானமா? இது பேர் விஞ்ஞானம். ஆதியில் வச்சிருந்தான். ஒரு பெண்ணு வீட்டுக்கு போனால் அந்த பெண்ணை எப்படி இருக்குது இங்கிட்டு அந்த காட்டுன்னு சொல்லக்கூடாது. அதனால காப்பியை கொடுத்து அமிச்சான். அப்போ அந்த காப்பி குடி வாங்குற வயசுலேயே மாப்பிள்ளை பொண்ணை பார்த்துப்பான், பிடிச்சிக்குது பிடிக்கலன்னு அம்மா கிட்ட சொல்லி போடுவான் இல்லையா? சில பெண்களை பா பார்க்க விட மாட்டாங்க. இது பெண் பார்க்கும் படலம்னு சொல்லக்கூடாது, திருமண முயற்சின்னு சொல்லு. பெண் பார்க்க படலை நான் கொலையா பண்ண போறாங்க அவங்க, அதனால அப்படி சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல அப்படிதான் சொல்லுவாங்க,
திருமணம் நடக்கிறதுக்கு ரெண்டு வீட்டார் முயற்சி பண்றாங்கன்னு சொல்லலாம். ஏன் சொல்றேன்னா, ஒரு வீட்டுல ஒரு ஆம்பளை ரெண்டு ஆம்பளை பசங்கிறாங்க. அந்த அப்பா அம்மா என் புள்ள வயசுக்கு வந்துட்டான்னு எങ്ങനെ விழா நடத்திக்கிறாங்களே? ஏன் புள்ள வயசுக்கு வர மாட்டானா? வருவான் இல்ல, விழா நடத்த வேண்டியது தானே. இன்னும் பெண் பார்க்க படலாம்னு வச்சுட்டு
அப்படிதான் சொல்லுவாங்க.
நடத்த முடியாது. ஏன்னா ஆணுக்கு கட்டுப்பாடு கிடையாது. ஒரு பெண்ணு கண்ட இடத்துல அலைய முடியாது, நாய் அலையிற மாதிரி. அது கட்டுப்பாட்டில் நிற்கணும். அந்த கட்டுப்பாட்டில் உங்க வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குதுன்னு ஊருக்கு தெரியணும். மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வரணும்னா ஒரு ஃபங்க்ஷன் பண்ணி காட்டணும்.
அதுக்காக வைக்கப்பட்டது ஃபங்க்ஷனு. பெண்ணு வீட்டுக்காரர் போய் ஏன்பா மாப்பிள்ளைக்கு தானே எங்கேயும் கேட்க மாட்டான், கேட்டதும் கிடையாது.
ஆமா.
ஆனா ஆணு வீட்டுக்காரனா பெண்ணு இருக்குதான்னு கேட்பான். ஏன்னா ஆணு வீட்டுக்காரன் கேட்டா அது கௌரவம், பெண்ணு வீட்டுக்காரன் கேட்டா இழிவு.
ம், ம், ம்.
இப்படி இருக்குது. சொல்லுமா, போட்டு போடு போடு போடு.
சுவா- அதே
ஏதோ இந்தம்மா தாமரை செல்லி போயிடுச்சா? ஆ ஆ சொல்லுமா.
ஆ, சுவாமி, இப்போ வர வர நம்ம கலாச்சார சீரழிவு வந்து நிறைய விஷயங்கள்ல பார்த்துட்டே இருக்கோம்.
ஆ
ஸோ இதை எப்படி சரி பண்ண முடியும்?
கலாச்சாரம் சீரழிவுக்கு காரணமே தாய் தகப்பனாகிறம்மா.
ம்.
எங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண,
ம்.
கல்யாணம் பண்ற வரைக்கும் இந்த மிடி கிடி புடி ஜட்டி டிராயர் இதெல்லாம் போட மாட்டாங்க. பாவாடை தாவாணி போட்டுன்னு இருந்தாங்க.
ம்.
கல்யாணம் ஆகி ஆடி மாதம் வருஷம் கிட்டுன்னு வந்தோம். அந்த மிடி போட்டுன்னு வந்தாங்க. புட்டா ஒரு அரை கம்மல் காணாத போயிடுச்சு. ஏன்? எனக்கு பிடிக்கல. ஒரு பெண்ணா வாழ கத்துக்கோ. வெளிநாட்டுல போட்டுக்கிறான்னா அவன் கலாச்சாரம் வேற, உன் கலாச்சாரம் வேற. அவன் வெளிநாட்டு மோகத்தை இங்க வச்சுக்கிட்டீங்கன்னா உன் குடும்பம் நாசனமா போயிடும். அவன் பார்ப்பான், ஒரு பொண்டாட்டிக்கிட்ட ரெண்டு புள்ள பெத்துடுவான். அப்புறம் புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு பிடிக்காது, நீ போய் அவனை கட்டிக்கன்னு சொல்லி அமுச்சிடுவான். நீ அனுப்புவியா? அப்போ உனக்கு ஏத்த மாதிரி நீ வாழணும், உன் குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி வாழணும், உன் கலாச்சாரத்துக்கு ஏத்த மாதிரி வாழணும். ஊர்ல இருக்கிற கலாச்சாரம்லாம் ஏற்றக்கூடாது. ஏத்துக்கிட்டீங்கன்னா உன் குடும்பம் செதறி போயிடும். கொடுத்தா ஒரு அரை கம்மெல்லாம் காணாத போச்சு. அன்னைக்கு அவுத்து போட்ட மிடி இப்போ பாரு, மூ பேத்தி வந்துக்குது, இது வரைக்கும் கட்டினது கிடையாது. ஆனா தாய் ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆகுதுங்க எங்க பொண்ணு போட்டுன்னு போறது, ரொம்ப நல்லா இருக்குதுங்க அப்படின்னு தாய் தகப்பன்னு சொல்றான். அப்புறம் எதையா கெட்டு போவது? ஏமா கெட்டு போவது?
சரிதான்.
தாய் அதுதான் சொன்னான் எம்ஜிஆர் படத்துல ஒரு பாட்டு ஒண்ணுக்கு தெரியுமா, எந்த பிள்ளையும் பிறக்கும் போது நல்ல பிள்ளை தான், அது நல்லவனாவதும் கெட்டவனாவதும் தாய் கையில் தான் இருக்குதுன்னு சொன்னால, தாய் தகப்பன் கையில் தான் ஒரு பிள்ளையும் கால் பாகம் அது கெட்டு போகுதுன்னா முக்கால் பாகம் தாய் தகப்பன் கெட்டுங்கிறோம். சுதந்திரம்ன்ற பேர்ல குடும்பம்னா ஒரு கட்டுப்பாடு இருக்கணும், சுதந்திரம் வச்சுக்கூடாது. சுதந்திரம் வச்சுக்கின்னா குடும்பம் கெட்டு போயிடும், அப்புறம் நீ தான் வருத்தப்பட போற, ஊர் வருத்தப்படாது. அதனால வாழ்க்கைன்றது ஒரு பயணம், அது அதுல ஒரு ஒழுக்கம் இருக்கணும். இப்படிதான் என் தகப்பன், என் தாய் இப்படிதான், நான் அப்படிதான் வாழ்வேன் அப்படின்னு போகணும். அதுதான் வம்சம். அதை விட்டுட்டு எங்க அப்பா அம்மாவுக்கு புத்தி இல்லைங்க எப்படி ஒண்ணான்னு நான் இப்படிதாங்க பண்ணா அது வம்சத்துல வந்தது இல்லை, அது வேற எதுவும் இருந்து வந்துடுச்சுன்னு அர்த்தம். அதனால ஒழுக்கம் அவசியம் குடும்பத்துக்கு. தெருவுக்கு வரும்போது சமத்துவம் வேணும், வீட்டுல அதிகாரம் வேணும் தகப்பனுக்கு. அப்படி வாழ்ந்தால் அந்த குடும்பம் சிறப்பா இருக்கும். சொல்லுமா.
சுவாமி, நம்ம வாழ்க்கையில அதிகமா சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்னா எந்த விஷயம் சேர்த்து வச்சுக்கணும்?
பாவமா ஈஸியா சேர்த்துக்கிறோம். அது ரொம்ப கஷ்டமாகுது புண்ணியத்தை சேர்க்கறதுக்கு. அதனால அது கிட்டவே நம்ம போறதில்லை. ரொம்ப ஈஸியா பாவத்தை சேர்த்துக்கிறோமா. அந்த பாவத்தால் தான் வதைகிறோம் நம்ம, இல்லையா?
சரி.
நான் நொண்டியா இருந்தேன்னா கவலைப்பட மாட்டேன். என் பிறப்பு இப்படி தான் நான் வாழ்வேன். ஆனா என் கண்ணெதிர் என் புள்ள நொண்டியானான்னு வச்சுக்கோ, நான் செத்தே போயிடுவேன்.
ம். ம்.
இல்லை, எனக்கு ஒரு ஜுரம் வந்தா நான் தாங்குவேன், என் பிள்ளைக்கு ஒரு ஜுரம் வந்தா நான் தாங்க மாட்டேன். அப்போ நீ யாரு அது யாரு
ம்.
சிந்திச்சியா? ஒரு நாளா சிந்திச்சியா?
ம். ம்.
நீ தான் அது, அதான் நீ.
ஆமா. ஆமா, ஆமா.
அதுக்கு வந்தா உன்னை பாதிக்குது, உனக்கு வந்தா அதுக்கு பாதிக்குது இல்லையா? இதை உணர்ந்து இதே மாதிரி குடும்பத்துக்குள்ள இருந்தீங்கன்னா ஒழுக்கமா வாழ்வ. இதை மறந்து வெளியே போனீங்கன்னா நாளா சிலவா போயிடுவேன். வாழ்க்கையில ஒழுக்கம் அவசியம், கட்டுப்பாடு அவசியம். அதனால அப்படி போனீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். உன் தாய் தகப்பனும் வருத்தப்பட மாட்டான், சந்தோஷமா இப்படிப்பட்ட புள்ளையை நான் பெத்தனே அப்படின்னு அவனும் சந்தோஷப்படுவான். இப்படிப்பட்ட புள்ளையை பெற்றுட்டு நான் லோல் படுறேன்னு வருத்தப்பட மாட்டான். அதனால அந்த மாதிரி வளங்க, அது மாதிரி வாழுங்க.
ம். ஆ, சுவாமி, ஆன்மீகம் அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு அஞ்ஞானிக்கு புரியுற மாதிரி விளக்கம் கொடுக்கணும்னா என்ன சொல்லலாம்?
ஆண்மைன்னு இப்ப எதுக்கு எத்த சொன்னேன் நான்?
ஆண்மையா?
ஆ, ஒரு குழந்தை பிறக்கலைன்னா உன்னை ஆம்பளைன்னு சொல்லுவாங்கன்னு எதை சொன்னேன்?
கட்டுப்பட. ம்.
எதை சொன்னேன்?
அதான் விந்து.
விந்துவை சொன்னேன். விந்து உன் விந்துவால இந்த ஒரு பெண்ணுக்கிட்ட ஒரு குழந்தைய பெற்று இந்த உலகத்துல விட முடியலன்னு சொன்னா உனக்கு பேரு பேடி, ஆம்பளை இல்லைன்னுடுவான்.
ம்.
அப்போ அதுதான் ஆண்மை இல்லையா?
ம்.
அந்த ஆண்மையாகப்பட்டது வெளியே வந்தால் உலக உற்பத்தி ஆகும். அந்த ஆண்மையாகப்பட்டது மேலே போனால் ஆன்மீகவாதி.
ம். ம். ம்.
புரிஞ்சுதா?
ம்.
வெளியே செலுத்துருவோம் அஞ்ஞானி, மேலே செலுத்துருவோம் ஆன்மீகவாதி. ஆன்மீகவாதி பட்டை போட்டுனா ஆன்மீகவாதி ஆகிட முடியாது, கொட்டை கட்டிக்கினா ஆன்மீகவாதி முடியாது. இந்த விந்துவை செலுத்த தெரியணும்.
ம்.
அவன் மட்டும்தான் ஆன்மீகவாதி, மற்றவெல்லாம் ஆன்மீகவாதி பக்தர்னு சொல்லிக்கலாம்.
ம்.
சொல்லுமா.
ஆ, சுவாமி, நம்ம எல்லாருக்கும் வந்து நிறைய கவலைகளோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த உலக வாழ்க்கையில. ஸோ அந்த மாதிரி கவலைகளோடு இருக்கிறவங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கணும்னா நம்ம எந்த மாதிரி வழியை பின்பற்றணும்?
மனிதனுக்கு புத்துணர்ச்சி வரணும்னா அவன் ஒரு வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணனா அவன் புத்துணர்ச்சியோடு வாழ்வான், சந்தோஷமாக வாழ்வான்.
ம். ம்.
ஆனால் அவனுடைய வாழ்க்கையை தாண்டி அவனுடைய கற்பனை எல்லாம் கடந்து போகும்போது அவன் வாழ்க்கை சிதறி போகுது.
ம். ம்.
அதனால் அவனுக்கு துன்பம் வந்து நேருது.
ம்.
நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், எல்லா மனிதர்களும் தன்னை பார்த்து வாழுங்க, தான் தொழிலை பார்த்து வாழுங்க, தான் குடும்பத்தை பார்த்து வாழுங்க, சந்தோஷமாக இருப்பீங்க.
ம். ம்.
ஆனால் உலகத்தை பார்த்து வாழ்ந்தீங்கன்னா உன் பிள்ளைய வெறுப்ப, உன் பொண்டாட்டியை வெறுப்ப, உன் ஊட்டை வெறுப்ப. அப்போ என்ன ஆகும்? பகை வளரும், மனம் வேதனை வளரும்.
ம்.
அதனால் தன்னை பார்த்து வாழுங்க, தான் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி வாழுங்க அப்படின்னு சொல்கிறேன் நான்.
ம்.
அந்த மாதிரி வாழ்ந்தால் யார் மனமும் துன்பப்படாதுமா, யார் மனமும் சந்தோஷப்படாதுமா, எல்லார் மனமும் அமைதியாக இருக்கும்.
ம். ம்.
கனடாவிலேருந்து நேற்று ஃபோன் பண்ணுறாரு சிவகுமாரன், அந்த வாழ்க்கை வரலாறு எழுதிக்கிறாரு. அவர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு.
ம், ம்.
அவங்க பொண்ணுக்கு பிறந்த பிறந்த நாளாம், அதுக்கு வீடியோ கால் போடுறேன் சாமி, கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னுட்டு.
ம்.
சரி போடுப்பான்னு. அவர் என்ன பண்ணுறாரு, முப்பதாயிரம் ரூபாய் அமுச்சிட்டு சாப்பாட்டுக்கு வச்சுங்க சாமி, என் பொண்ணு சார்பில் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்றாரு இல்லையா?
அப்பா.
அப்போது இந்த மனமாகப்பட்டது என்ன நினைக்குது? நம்ம ஒரு குரு கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், அப்போ அந்த குருவுக்கு ஏதாவது நம்ம கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்துச்சுல்ல. குரு கிட்ட போனோம், மொத்தத்தையும் திருடி ஜோபில் போட்டுன்னு போயிடணும், குரு கண்ணில் மண்ணை தூக்கிட்டுன்னு போயிடுறேன்னா என்ன பண்ணுறது?
கரெக்டு. ம்.
உடனே ஆசீர்வாதம் பண்ணேன். முதல் ஒரு பையன் படிப்பை முடித்தேன் சாமி, படிப்பை முடிச்சிட்டான் பையன்,
ம். ம்.
படிப்பை முடிச்சிட்டான், வேலை எதுவும் க இல்லை சாமின்னா.
ம்.
அப்போ நான் சொன்னேன், போன வருஷம் பிறந்த நாள் அந்த பையனுக்கு.
ம்.
அப்போ நான் சொன்னேன், ஒன்றும் பயப்படாத, பையன் நல்ல பையன், கண்டிப்பாக கனடாவிலேயே வேலை கிடைக்கணும். கனடாவிலேயே வேலை கிடைச்சது. முதல் மாத சம்பளம் ஆசிரமத்துக்கு அனுப்பணும்.
அப்பா, ரொம்ப சிறப்பு.
ஏன் சொல்கிறேன், நம்ம ஒரு குருவனுடைய வார்த்தை எந்த மனிதனும் கெட்டு போகணும்னு பேசவே மாட்டான்.
ம். ம்.
பேசணும்னா அவன் குருவே கிடையாது. குருவால தன்னை கொடுத்தாவது மற்றவனை காப்பாற்றணும், அதுதான் வாழ்க்கை.
ம்.
அதனாலதான் உன்னை குருன்றான், இல்லை மனுஷன்ட்டு போயிடுவான் இல்லையா? தன்னை இழந்தாவது அடுத்தவனை காப்பாற்றணும், அவன் தான் குரு. அடுத்தவனை கெடுத்து தாமானன்ற குரு கிடையாது, அவன் ஒரு கொள்ளக்காரன். அதனால நம்மளால முடிஞ்சது இந்த வாழ்க்கையில நான் வாழற காலம் வரைக்கும் எப்ப முடியுமோ என் கதை தெரியாது.
ம்.
ஆனால் அதுக்குள்ள நல்ல விஷயங்கள் சொல்லி நாலு பேருக்கு புரிய வச்சு அந்த நாலு பேரு நாற்பது பேருக்கு புரிய வைக்கட்டுமே, அது ஒரு பெரிய முயற்சி இல்லையா? அதை தான் செய்துன்னுக்கிறேன். சொல்லுமா.
சுவாமி, இப்ப வந்து ஒரு மனிதன் வந்து தான் குடும்பம், தான் மனைவி, தான் பிள்ளைகள் அப்படின்னு தான் குடும்பம்னு ஒரு இருக்கிறதுக்கு பேர் வந்து சுயநலம்னு சொல்லணுமா, இல்ல அவன் ஒரு சிறந்த குடும்ப தலைவன் அப்படின்னு சொல்லணுமா?
உலகத்தில் நான் தான் சொன்னேன், எல்லாமே சுயநலம். நான் பேசுறது சுயநலம், நீ இங்கே வந்தது சுயநலம், இங்கே இருக்கிறவங்க கேட்டுங்கிறது சுயநலம், எல்லாம் சுயநலம். ஆனால் அந்த சுயநலத்தில் ஒரு பொதுநலம் இருக்கணும்.
ம்.
பொதுநலம் இல்லாத சுயநலம் வந்தால் அவன் மிருகம். ஒரு பொருளை ஒரு மிருகம் அடிச்சுக்கிச்சுன்னா அடுத்தது கொடுக்காது, அது சுயநலம். ஆனால் அந்த அடித்த பொருளை நாலு பேரும் பங்கு போட்டு சாப்பிட்டா சுயநலத்தில் அது ஒரு பொதுநலம் இல்லையா?
ம்.
ஊம் பொண்டாட்டி, ஊம் புள்ள, ஊம் பொண்ணு, நீ யார் காப்பாற்றுவான்? நீ தானே காப்பாற்றினதை, நீ தானே தலைவன், காப்பாற்று, தப்பு இல்லை, நல்ல விஷயம் அது.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் அது மட்டும் வாழ்க்கைன்னா மிருகம் மாதிரி இருப்ப நீ.
ம்.
அதையும் தாண்டி அக்கங்கிறவன் சின்னக்காரனுக்கு சொந்தக்காரனுக்கு அஞ்சு பத்து கொடுத்து உதவு, அது மனித தன்மை.
ம்.
அந்த மாதிரி வாழ்ந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. சொல்லு.
சுவாமி, அடிக்கடி வந்து நம்ம வந்து பல கவலைகள்ல வந்து நம்ம சோர்வாயி நம்ம தன்னம்பிக்கையை இழந்துடுறோம். ஸோ நம்மளோட தன்னம்பிக்கையை வந்து வளர்த்துக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்?
பலமாகணும், மனம் பலமடையணும். மனம் பலவீனமாக இருக்கிற வரைக்கும் எது மேலேயுமே ஒரு சரியான நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை நடத்துவோம். மனம் பலம் அடைஞ்சதுன்னா இது என்னால் முடியும், இதை நான் சாதிச்சிருவேன்ற தைரியம் வரும். அப்போது மனமாகப்பட்டது பலமாக வச்சுக்கணும். ஒன்றையே நினைச்சீன்னா அது உருப்படும். நீ உலகத்தில் இருக்கிறதுலாம் நீயே செய்யணும்னா உருப்படாது போயிடும். ஒரு இடத்துல ஒரு விஷயம் செய்கிற, அதை செய்து முடித்து அது முழுமை அடைஞ்சது பிறகு அடுத்ததுக்கு போய் கால் வைக்கணும். நான் இங்கே ஒரு வேலை செய்ய, அந்த ஊரில் ஒரு வேலை செய்கிறேன், இந்த ஊரில் ஒரு வேலை செய்கிறேன், வியாபாரம் பண்ணுறேன்னு போனீங்கன்னா மொத்தமாக இருந்துட்டு தலையில் துணி போட்டுன்னு தான் வரணும். எதையுமே எதை தொடங்குறியோ அதை முடி, முடிச்சுட்டு அடுத்ததுக்கு போ. எதையுமே முடிக்காத ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்ன்ற மாதிரி வச்சுக்கின்னு தெரிஞ்சீங்கன்னா நீ தான் கெடுவ, ஊர் கெடாது.
ஆஹ் சுவாமி, சில பேர் சொல்லுவாங்க, இந்த ஜென் சுஃபில எல்லாம் வந்து செலிப்ரேட்டிங் டெத் அப்படின்னு சொல்லுவாங்க. சாவை வந்து கொண்டாட்டமா எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி,
ஸோ அந்த சுஃபி குருஸ்லாம் வந்து இறக்குறப்ப வந்து அவங்களோட பாடியில வந்து பட்டாசு அதெல்லாம் வச்சு கொளுத்தி சந்தோஷமா ஆக்கிடுவாங்க அதை. ஸோ இது வந்து சரியா? சில பேர் வந்து சிவபுராணம் பாடுவாங்க. ஸோ டெத்தை வந்து செலிப்ரேட் பண்றதுங்கிறது சரியான முறைதானா?
பட்டாசு உடம்புல வச்சு வெடிக்க மாட்டாங்க.
ம்.
முன்னாடி மோலாட்சின்னு போனால் அதுக்கு முன்னாடி போய் கொளுத்தின்னு போட்டுன்னு போவான். அவன் இருக்கிற கடை கிடை வீட்டில் இருக்கிறவன் சைக்கிளில் வரவன் மேலெல்லாம் போட்டு போடுவான்.
ம்.
இது இறந்தவனுக்கு வருத்தம் கிடையாது, இருக்கிறவனுக்கு வருத்தம் இல்லையா?
ம்.
அந்த வருத்தத்தை இப்படி கொண்டாடுறாங்க. இது ஒரு தவறான இது. ஒரு சாவு எடுத்துன்னு போற, அந்த சாவு அடுத்தவனை பாதிக்கவே கூடாது.
ம்.
ஆனால் அந்த தெருவில் இருக்கிற கடையெல்லாம் பாதிக்கிற மாதிரி போறியே, இது என்னடா சாவு? எவ்வளோ சந்தோஷம் தான் உனக்கு அவன் சேர்த்ததில்லை சொல்லு. இறந்துட்டானே என்ற கவலை உன் மனசுல இருந்தா அவங்க போய் வெடி கூத்தெல்லாம் ஆடுவியா சொல்லு? உன் தாய் செத்து போச்சு, பக்கத்து வீட்டுக்காரன் செத்து போட்டா போய் கூத்தாடணும், உன் தாய் செத்து போன கூத்தாட செலிப்ரேஷன் பண்ண போய் ஏன் பண்ண மாட்டேன்ற? பக்கத்து வீட்டுக்காரன் எவன் செத்தாலும் போய் செலிப்ரேஷனா? உன் வீட்டுல எவனை செத்தா, உங்க அப்பன் செத்தா, உன் பொண்டாட்டி செத்தா, உன் புள்ள செத்தா செலிப்ரேஷன் இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்? போனவனை நினைச்சு இவன் சந்தோஷப்படுறான்னு அர்த்தம். போனவனை நினைச்சு வருத்தப்படல. இதை தான் பட்டினத்தார் சொன்னாரு. ஒரு சாவு ஒண்ணு கிடக்குது, இது எல்லாரும் க சுத்தி ஓன்னு கத்தி அழுதுங்கிறாங்க. இவர் என்ன பண்ணாரு, அந்த திண்ணை அவங்க வீட்டு திண்ணை மேல, சாவுகார வீட்டு திண்ணை மேல உட்காந்து அவங்க கத்தத்தை விட ஜோரா கத்த ஆரம்பிச்சாரு. என்ன மாதிரி அங்க கத்தின்னு இருந்தவங்களாம் நிறுத்திட்டாங்க, இது நம்மளை விட பெரிய பெரிய வந்துக்கிற மாதிரி இருக்குதுன்ட்டு. அப்ப அவங்க நினைச்சுக்கினாங்க, இவர் செத்து போனவருக்கு ரொம்ப வேண்டியமான ஒரு பொழுதுவர் அப்படின்ட்டு, சாமி அழுவாதீங்க சாமி, நடந்து போச்சு என்ன பண்ணுது அழுது இருந்தவங்களாம் போய் அவரை சமாதானம் படுத்துறாங்க. அவரு என்ன சொல்றாரு, ஐயோ நான் அழுவுறது அவர் செத்து போனாருன்னு அழுவுல பண்ணானு, நீங்கெல்லாம் செத்து போக போறீங்களேன்னு அழுவுறேன்.
இல்லையா? ஏன்னா நாளைக்கு இன்னைக்கு நீ கூத்தாடினிய, நாளைக்கு நீ சாக மாட்டேற. இறந்தவனுக்கு இரங்கல் தெரிவின்றான், இறந்தவனுக்கு கருப்பு பேட்ச் குத்திக்கோன்றான். அதெல்லாம் விட்டுட்டு எல்லாம் குத்திக்கணும் கூத்தாடினா அவன் போனது உனக்கு சந்தோஷம் தானே, என்ன துக்கம் உன்னை வாழ்த்துது சொல்லு. அப்போ இதனுடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது என்ன தோணுது? என் வீட்டில் எங்கள் அம்மா செத்து பண்ண கூத்தாட மாட்டேன், துக்கமாக இருப்பேன். பக்கத்து வீட்டுக்கார செத்து பண்ண குதூகலமாக ஆடுவேன். அப்போ ஊரே அழியணும், நான் நல்லா இருக்கணுன்ற எண்ணம் தானே அது. சொல்லு சாமி, செய்யலாமா இது? திருவாசகம் பாடணும் செத்தவன் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு.
ம்.
ஒரு விஷயம் சொல்கிறேன், இதெல்லாம் என்னை சொல்ல வச்சு என்னை மாட்ட வச்சு உலகத்தில் ஓதப்பட வச்சு இப்படி பண்ணுறேன். எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் பன்னெண்டு வருஷம் பேச்சுவார்த்தை கிடையாது.
ம்.
எவ்வளோ?
பன்னெண்டு.
பெத்தம்மா இப்படி வந்து எங்கள் அம்மா உட்காருவாங்க, நான் இப்படி உட்காந்துருப்பேன். அவங்களும் என்ன என்ன எப்படி இருக்குன்னு என்னை கேட்டது கிடையாது. நானும் என்னம்மா எப்படிம்மா இருக்குன்னு நானும் கேட்டது இல்லை. நாங்கள் பாட்டு உட்காருப்போம், எதுக்கு வந்தோமோ அதை முடிச்சு நாங்கள் போயினே இருப்போம். இப்படி பன்னெண்டு வருஷம் எங்கள் அம்மா கிட்ட பேசலை.
ம்.
ஆனால் சாயந்தரம் செத்துட போகிறாங்க. காலையில் எனக்கு சொல்லி அனுப்புகிறாங்க, எங்கள் வீட்டில் வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி ரொம்ப சீரியஸாக இருக்குது, நீ ஒரு முறை போய் பார்த்துக்கோ அப்படின்ட்டு.
ஓ.
சரி என்னடா இது செத்துட போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போனேன்.
ம்.
போயிட்டு பார்த்தாக்கா சாயந்தரம் வரைக்கும் நிற்காது போலுக்குது.
ஓ.
அப்போ நான் சொன்னேன், எங்கள் வீட்டில் நைட்டு கடங்க இருக்காது, தேங்காய் அதுங்க அது இதெல்லாம் வாங்கி வச்சுங்க, நைட்டு பத்து மணிக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன். திருப்பி சா பத்து மணிக்கு ஒம்பது மணிக்கா போனேன். போனால் போகிற கண்டிஷன் இருக்குது. இப்போ சாதாரணமாக இறந்துடுவாங்க. என்னை வளர்த்த அம்மாவை நான் அப்படி பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு அது வாய்ப்பு கிடைக்காம போச்சு. அவங்க ரயில் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ரயில் ஹாஸ்பிட்டலேருந்து பெட்லேருந்து ஊந்து இறந்துட்டாங்க.
ஓ.
ஆனால் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கு ஆகாது, அதுக்கு போய் நான் அதை பண்ண வேண்டியதாகி போச்சு. உயிர் போல உயிர் ஆடிக்கின்னு இருக்குது.
ஓ.
நான் சொன்ன தேங்காய் பூ பழம்லாம் எடுத்துன்னு வான்னு. பக்கத்தில் ஒரு பொண்ணை கூப்பிட்டு இங்கே புடிமா அழுத்தின்னேன்.
ம்.
பிடிக்க சொன்னேன். உயிர் மொத்தம் இங்கே வந்துடுச்சு.
ம்.
உயிர் இருக்குது, ஆடிக்கின்னு இருக்குது உடல், மூச்சு வந்துக்கின்னு இருக்குது. தேங்காய் உடையின யாருன்னா உடைப்பாங்க சார் உயிராக இருக்கும்போது கொண்டு போட மாட்டாங்க.
ம்ஹும்.
உடையன்ன தேங்காய் உடச்சி கற்பூரம் காட்டினாங்க, பட்டுன்னு போயிடுச்சு. அப்போது இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அவங்க என்னுடைய முயற்சியால் மோட்சத்துக்கு போனாங்க. ஆனால் என்னை பெத்தம்மா த வளர்த்தம்மா தங்கம், ஆனால் அதை என்னால் அனுப்புறதுக்கு வாய்ப்பு கிடைக்காம போச்சு. இதுதான் விதி இல்லையா? அந்த மாதிரி நடந்து போய் ஆவாதவங்க மோட்சத்துக்கு போக வச்சேன். ஆனால் என்னை இந்த அளவுக்கு உருவாக்குனதே அந்த தங்கம் தான். ஆனால் அதுக்கு என்னால் எதுவுமே செய்ய முடியாது போச்சு. இறந்த பிறகு தான் எத்தனை அந்த வீட்டுக்கு எல்லா விஷயமும் செய்ய வேணா செய்யணுமோ எல்லாம் செய்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, அவன் பக்கத்து வீட்டுக்காரன் சாவா இருக்கட்டும், இல்லை உன் வீட்லேயும் சாவா இருக்கட்டும், நீ போய் அவனுக்கு ஒன்றும் உதவியே பண்ண பண்ணா அவனுக்கு போய் உபதிரம் கொடுக்காது இது, அதுவே பெரிய விஷயம் இல்லையா? அவன் வீட்டாண்ட போய் குடிச்சு போட்டு கூத்தாண்டான், பக்கத்து வீட்டுக்காரலாம் சண்டை வச்சா அந்த சாவு வீட்டுக்காரன் மேலே வச்சுட்டு வந்துடுறது. இது என்ன மனித தன்மையா? இல்லை. ஒரு முந்தா நேற்று முந்தா நாளை காட்டுறான், ஒரு தாய் யானை இறந்து போய்க்குது, குட்டி யானை அது படுத்துங்குதுன்ட்டு அதை சுற்றி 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 வருது. அப்புறம் அதை செத்து போச்சுன்னா அந்த குட்டி யானை எடுத்துன்னு போய் ஏதோ இதில் சேர்த்துட்டாங்க, இதை எடுத்துன்னு போய் ஏதோ பண்ணிட்டாங்க. மிருகத்துக்கே இருக்குதடா, மனிதனுக்கு உனக்கு இல்லையடா அது என்ன? அப்புறம் நீ என்னடா ஆறறிவு மனிதனே, எப்படி உன்னை மனிதன் சொல்ல முடியும்? மனிதன் அவன் மனிதாபிமானம் மிக்க வேண்டா. மனிதன் சொல்லு மிருக மாதிரி வாழறியா, அடுத்த உனக்கு உபத்திரம் கொடுத்த வாழறியா, அந்த மனித தன்மையா? அந்த மாதிரி வாழாத, அதெல்லாம் வாழ்க்கையா?
இந்த கபால மோட்சம்னு சொல்றாங்க சங்கராச்சாரியார், அந்த இதெல்லாம் அப்படிதான் சொல்றாங்க. அது என்ன சாமி அது கபால மோட்சம்?
ஆத்ம நமஸ்காரம் சாமி. இப்போ மனுஷன்னா எப்படி இருக்கணும் சாமி? ஒவ்வொரு மனுஷன் ஒரு ஒருத்தர் ப இப்போ நானும் பிறந்தது மனுஷனா பிறந்துட்டேன். தெருவில் போறவங்களும் நிறைய பேர் மனுஷனா தான் போறாங்க. ட்ரெஸ்ஸு நல்லா போட்டிருந்தாக்க மரியாதை கொடுக்குறாங்க, கொஞ்சம் கிழிஞ்சதை போட்டிருந்தா மரியாதை கொடுக்கறது இல்லை. பணம் பாக்கெட்ல தெரிஞ்சா மரியாதை தராங்க, தெரியலன்னா மரியாதை தரதில்லை. இப்போ எப்படி எப்படியாப்பட்ட மனுஷன்?
அப்போ நீ ஊர் மரியாதைக்காக காத்துங்கிற.
இல்லை சாமி, அப்படி இல்லை.
ஆ பின்ன எப்படி?
நான்
நான் பல வீடியோக்களில் சொல்றேன், உன்னை பார்த்து வாழணும். அவன் மரியாதை கொடுக்கல, என் பாக்கெட்ல மரியாதை பணம் தான் மரியாதை கொடுக்குறான், நல்ல ட்ரெஸ் போட்டு மரியாதை. அப்போ நீ ஊருக்காக தான் வாழ, உனக்காக வாழல.
இல்லை இல்லை நான் கண்ணில் பார்த்தது வந்துட்டு கேட்குறேன் சாமி.
நீ ஏன்பா உன்னை பார்த்து வாழுப்பா, நீ ஏன் உலகத்தை பார்க்கற? இல்லாதவங்களாம் கொடுப்பியா நீ?
இல்லை, என்னால் முடிஞ்சு செஞ்சுட்டு இருக்கிறேன் சாமி.
முடிஞ்சதுன்னு சொல்லாத, கொடுக்க முடியுமா? ஒரு ஊர்ல நூறு ஏழைக்கிறான், அவன் நல்லா பணக்காரன் ஆக்கிட முடியுமா?
முடியாது சாமி.
முடியாது. உன்னை பார்த்து நீ வாழு, இன்னொருத்தனை பார்த்து வாழாது. அதுவே உயர்ந்த ஒழுக்கம்.
சரிங்க சாமி.
கபாலம்
கபால மோட்சம்னு இந்த சங்கராச்சாரியார் வழியில இந்த மாதிரி பண்ணிடுறாங்க.
ஞானிக்கு, அஞ்ஞானிக்கு இல்லை. கபால மோட்சம் விவேகானந்தர் கூட அதான் ஆடுவார். இந்த சுவாசத்தை இதுல இருந்து பேத்துக்குன்னு வெளியே போடுறது.
ஆ, கபாலத்தை பிச்சு
அது க ஆமா, கபாலன்னா இது தலை புட்டுக்குன்னு வெளியே வந்துடாது, ஓட்டை போட்டுக்கும்.
இல்லை இல்லை ஆ
ஓட்டை போட்டுக்குன்னு இந்த ஆன்மாவாகப்பட்டது பறந்துடும். இந்த மூணு இடத்துல செத்தா அது கடவுள்கிட்ட போயிடும். இந்த ஒன்பது வயதுல செத்தா இங்க பிரபஞ்சத்துல இருக்கும் சாமி. இதான் வித்தியாசம். சொல்லுப்பா.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மானம்பா.
மனசில் சில தடுமாற்றம்லாம் வருது சாமி. அது மனசில் சில தடுமாற்றம் என்ன யோசிக்கிறது, என்ன யோசிக்கிறது, என்ன முடிவு எடுக்கிறது, அது சரியா தவறா?
சரி சரி, என்ன வேலை செய்யற?
நான் டிரைவரு.
டிரைவர். அதனால தான் தடுமாட்டம் வருது.
ஆ அதான்.
நீ கோடி சொன்னா வராது.
ஆ ஆ
ஏன்னா மனுஷனுக்கு எப்பெல்லாம் பணம் இல்லையோ அப்பெல்லாம் தடுமாட்டம் வந்துடும்.
ஆ
எப்பெல்லாம் வீட்டுல வறுமை வருதோ அப்பெல்லாம் தடுமாட்டம் வந்துடும். வசதி வந்தா தடுமாட்டம் வராது. தடுமாற்றத்துக்கு காரணம் வறுமை தான். போ.
வறுமை தான்.
இப்போ ரெண்டு நாள் முன்னாடி ஆந்திரால நடந்த ஒரு சம்பவம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஒரு சாமியார் சொன்னாருன்னு சொல்லிட்டு ரெண்டு குழந்தைகளை வந்து அம்மா அப்பாவே வந்து பலி கொடுத்துட்டாங்க. திரும்பி மீண்டு வருவாங்க, குடும்பத்துக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து நல்லா படிச்ச குடும்பம் வேற, அதுல ஒருத்தவங்க டாக்டர் வேற.
சரி,
சோ இந்த மாதிரி இந்த காலத்துலயும் வந்து இவ்வளவு படிச்சவங்களும் இந்த மூட நம்பிக்கையில ஈடுபடுறத பத்தி என்ன சொல்ல வரீங்க?
ஆசைமா
ம்.
ஆசை. அவன் எவ்வளோ பெரிய முட்டாளா இருப்பான் அந்த சாமியார்.
ம்.
அவன் பேச்ச இந்த முட்டாள் கேட்டுன்னு போறான்னா இவன் எவ்வளோ பெரிய அவனை விட முட்டாளா இருப்பான்.
ம். ம்.
பெத்த புள்ளைய வெட்டி கொன்னு உனக்கு என்ன வந்தா நீ நிம்மதியா வாழ போற சொல்லு?
ம். ம்.
ஒரு குழந்தை இல்லைன்ட்டு கோடிக்கணக்கில் செலவு பண்ணின்னு திரியிறான் கோடீஸ்வரர்லாம் இல்லையா?
ஆமா.
அப்படி பிறந்த குழந்தைய நீ படிச்சவன் வெட்டினா நீ எதுக்குடா படிக்கணும்? உலகத்துக்கே வீண் இல்லையா? அந்த புள்ளைய கொன்னு போட்டு நீ என்னதான் உனக்கு பொதியிலே கிடைக்கட்டும், நீ என்ன பண்ண போற அந்த பொதியில வச்சு? நீ என்ன ஒரு ரெண்டாயிரம் வருஷமா வாழ போற? ஒன்றும் வாழ போறது இல்லையா? உன் உன் நீ உன்னுடைய சம்பாதனை எல்லாமே உன் குழந்தைகளுக்காக தானே, அதுக்காக தானே படிக்க வைக்கிற. அப்புறம் அந்த குழந்தைய கொண்டு போட்டு உனக்கு எது வந்தா என்னடா பிரயோஜனம்? இந்த மாதிரி சாமியாருங்களை பிடிச்சி வெட்டி போடணும். என்ன கேட்டால் அவனுக்கு தண்டனை கொடுக்கறத விட இந்த செருப்பு இருக்கு தெரியுமா, செருப்பு அதில் அடிச்சிட்டா தண்டனை கம்மி. ஆனா செருப்பால் அடிப்பன்னா தண்டனை ஜாஸ்தி தெரியுமா? சட்டம் அப்படிக்குதுமா.
கரெக்ட்.
அந்த மாதிரி செய்தவனை விட சொல்லி கொடுத்தவனுக்கு தண்டனை ஜாஸ்தி. முதல்ல அந்த சாமியாரை பிடிச்சி துண்டு துண்டா வெட்டி போடணும். அவன் சாமியார், அதனால தான் நான் சொல்லிக்கிறேன், சாமியாருன்னு எல்லாரையும் சொல்லாதீங்க. சாமியார் என்றவன் அவனுக்கு கடவுள் தெரியாத தேடிங்கிறவன் சாமியாரு. அவன் கடவுள் தெரியாதவன் பண்ணுவான், காசு கோசம் ஆசைப்படுவான், வேஷம் கட்டிக்கணும். அதை தான் அவன் பண்ணியிருக்கிறான். இது எவ்வளோ பெரிய கொடுமை. முதல்ல அந்த சாமியாருக்கு தான் தண்டனை கொடுக்கணும், அந்த தாய் தகப்பனுக்கு கூட தண்டனை கொடுக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டாலும் அதான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ஒருத்தனுடைய வார்த்தையால் ஒரு குடும்பமே அழிஞ்சு போச்சு இல்லை? இப்போ அந்த குழந்தையும் போச்சு, நீ என்ன பண்ண போற? ஜெயிலுக்கு தானே போக போற. என்ன புதையல் வந்து யார் இருக்கும் போறத? எவ்வளோ பெரிய முட்டாள். அப்புறம் நீ எதுக்குட படிக்கணும்? இதுதான் சொல்றது பகுத்தறிவு. பகுத்தறிவுன்னு சொல்லுவான் எல்லாரும். பகுத்தறிவாதின்னு சொல்றான்ல, எவனும் பகுத்தறிவாதி இல்லை. சும்மானா ஊர்ல எவனோ ஒருத்தன் சொன்னதை இவன் சொல்லியும் தெரியுது. மனிதனுக்கு பிறப்புல இயற்கையா ஒரு அறிவு இருக்குது, அது அறிவு. பிறந்த பிறகு பார்த்தது, கேட்டது, பேசினது, படிச்சது, இந்த அனுபவங்களை எடுக்கிறது இன்னொன்று பகுத்து பார்த்து எடுக்கிறது பகுத்தறிவு. ஆனா அந்த பகுத்தறிவே இல்லாத படிப்பாளி எதுக்கு இருந்தான்னா அவன் செத்தான்னா சொல்லு? ஒரு ஆடு மாடு கோழி வெட்டினா கூட யோசித்து வெட்டுங்கடா, அதனுடைய துடிப்பை பாருங்கடான்றன. பெத்த குழந்தைய வெட்டுறான்னா அவன் மனிதனே இல்லை, மிருகம் இல்லை அவன். அதனால அதை என்ன பாராட்டுறதா அது விஷயமா? அது கொடூரமான விஷயம், கொலக்கார விஷயம் அது. சொல்லு.
சுவாமி, இப்போ வந்து இந்த ஜென்மத்துல வந்து